வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் ஃபோர் பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் டைப் நியூ கவசம் பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு இடையர் பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க தடாகம் இருந்து ஜஸ்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா நாலு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி எட்நூறுங்க இந்த வீடு சவுத் ஃபேசிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீடு நாற்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒன்றே முக்கால் கோடிங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்யூ